விருச்சிகம் ராசி குரு பெயர்ச்சி பலன்கள். விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் அடங்கிய விருச்சிக ராசிக்கு குரு பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய நட்பு மனைவி ஸ்தானத்திற்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் வருகிறார். இது ஒரு சிறப்பு ஸ்தானம். இதை தான் நம்ம திருமண ஸ்தானம்னே சொல்லுவோம். கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம், நட்பு ஸ்தானம். அப்போ கண்டிப்பாக திருமண முயற்சிகள்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக எடுக்கலாம். அந்த முயற்சிகள் பலனளிக்கும். இது வரைக்கும் சார் பல இடத்துல திருமணத்துக்காக வரன் பார்த்தோம், அங்கங்கே போய் பொருத்தம் பார்த்தோம், பல பரிகாரங்கள் செஞ்சோம், நடக்கலை அப்படின்னு நடக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ திருமணம் சிறப்பாக நடக்கும். இல்லை சார் வயசு ஏறிக்கிட்டே போகுது அப்படின்னு அங்காளாய்க்கக்கூடியவர்களுக்கு கூட, அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கிடைத்த வாழ்க்கை துணை ரொம்ப அன்பை கொடுக்கக்கூடியவர்களாகவும் பாசத்தை கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். தாம்பத்திய வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் கிடைக்கும். இது நட்பு ஸ்தானம் என்பதனால எனக்கு ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு அப்படி பல சமூக வலைத்தளங்களில் நம்ம நட்பு பலத்தை உருவாக்கலாம். பல நட்புகள் நமக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. நட்புகளால் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அந்த நட்புகள் உறவுகள் போல உதவி செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. பலர்கள் நட்போடு சேர்ந்து ஒரு கூட்டு தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய அமைப்புகளும் நமக்கு உண்டு. அந்த மாதிரி தொழில்களையும் நம்ம சிறப்பாக ஆரம்பிக்கலாம். நிறைய சிறப்பாக அந்த தொழில்களை படிப்படியாக வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்புகளையும் உருவாக்கலாம். சினிமா, நாடகத்துறை, தொலைக்காட்சித்துறை, மீடியாத்துறை வாய்ப்புகள் கூட இந்த ஏழாம் இடத்துல இருக்கும்போது நமக்கு பலருடைய உதவியால், அந்த நட்புக்கு நட்புகளுடைய உதவியால், பல துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய உதவியால் நமக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அரசியலில் முன்னெல்லாம் தொண்டர்கள் பலம் நட ரொம்ப சூப்பராக இருக்கும். எள்ளுன்னா எண்ணெயாக வந்து நிற்கக்கூடிய தொண்டர்களாக இருப்பாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்க முன்னின்று உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்படி பல விஷயங்களில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி. சந்தோஷமான குடும்பத்தோட சுற்றுலா போகிறது, பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கிறது, பிள்ளைகள் மேலே அன்பு செலுத்தக்கூடியது, இந்த மாதிரி விஷயங்கள், உறவினர்கள் வருவது, உறவினர்களை சிறப்பாக விருந்தோம்பல்கள் பண்ணுவது, இப்படி பல விஷயங்கள் நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி சார், குரு நல்ல இடத்துல இருக்காருன்னு சொல்லிட்டீங்க, அவரு பார்த்தா கோடி புண்ணியம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, அது என்ன மாதிரி அமைப்பு உள்ளது? அவருக்கு அவர் சூப்பராக மூன்று இடங்களை பார்க்குறார். அந்த மூன்று இடங்களுக்கும் பார்வையால் சிறப்பு செய்கிறார். அதாவது முதல்ல ஏழாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போது நல்ல உடல் ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆயுள் நல்ல விருத்தியாகும். நல்ல தியானம், யோகா, நல்ல மனதை செம்மையாக வச்சுக்கிடுவீங்க. நல்ல கடவுள் பக்தி ரொம்ப சூப்பராக இருக்கும். வேதங்கள், அதே மாதிரி புராணங்கள், இதிகாசங்கள் இதெல்லாம் சூப்பராக படிக்கும். உங்களுக்கு நீங்கள் எந்த மதத்தில் இருக்கீங்களோ அந்த மத நம்பிக்கை, அந்த கோட்பாடு மேலே உள்ள நம்பிக்கை இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எங்களை மாதிரி ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி நிறைய கலைகள் கற்றுக்கொள்ளலாம். அந்த கலைகள் மூலம் வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தை காணக்கூடிய காலகட்டம்.
சில வாய்ப்புகள் எதிர்பாராமல் வந்து அந்த வாய்ப்புகளால் நம்ம வாழ்க்கையில பிரகாசமும் நல்ல பண வரவுகளும் வரக்கூடிய அமைப்புகளும் நமக்கு உறுதியாக உண்டு. அதே மாதிரி வேலை கிடைக்காதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பல தொழில்களில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. என்னுடைய வாழ்க்கை இந்த குரு பெயர்ச்சியில வளர்ந்தது அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஜென்ம ராசியை பார்க்குறாங்க. அடுத்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக உங்க ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்தை பார்க்கிறார். இது மிக விசேஷம். இந்த ஸ்தானத்தை பார்க்கறதுனால நமக்கு மனதுல ஒரு தைரியம் வரும். கடமையை கர கண்ணட கடமையை கரெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காலம். அதே போல சகோதர சகோதரிகளுடைய அன்பு பாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவர்கள் நம்ம மேல அதிக பிரியம் அதிக பாசம் வைப்பார்கள். அவர்களுடைய சகோதர சகோதரியுடைய திருமணம், தன்னுடைய மனைவியுடைய சகோதர சகோதரியுடைய திருமணம், இந்த மாதிரி விஷயங்கள்ல நமக்கு அதிகமாக ஈடுபாடு பண்ணி அந்த திருமணத்தை முடிச்சு என் நானும் கடமையை முடிச்சுட்டேன் அப்படிங்கிற ஒரு நிம்மதி இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணத்தையும் நல்லா சிறப்பாக நடத்துவீங்க. உறவுகள் ஒன்று கூடி நமக்கு பல வாழ்த்துக்களை சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தால குரு பகவான் தன்னுடைய அஞ்சாவது பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்கலாம். அப்போ நல்ல வருமானங்கள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வரைக்கும் பணம் பல இடத்துல கொடுத்து வச்சிருப்பீங்க, அந்த பணங்கள் கூட நமக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி ஃபினான்ஸ் தொழில், ஏலச்சீட்டு, இந்த மாதிரி ஃபினான்ஸ்கரமான தொழில்கள் செய்யலாம். பங்கு சந்தை லாபத்து லாபத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட்டு, வாகன சம்மந்தப்பட்ட தொழில்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியர் தொழில் சம்மந்தப்பட்ட படிப்புகள், இதெல்லாம் நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலை நல்ல வரவுகள் கொடுக்கும். அல்லது நம்ம படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பெண்கள் ஒரு நல்ல வேலையில செஞ்சு கணவருக்கு நல்ல உதவியாக இருக்கக்கூடிய, ஏன்னா ஏழாம் இட கணவர் ஸ்தானத்தை பார்க்குறார், அவருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னாச்சுன்னா இவங்க உதவி செய்யக்கூடிய அளவில் பலம் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிலருக்கு இரண்டாவது கல்யாணம், அதாவது ஒரு கல்யாணம் முடிஞ்சு அந்த கல்யாண வாழ்க்கை நிறைய சிரமப்பட்டு ஏன் ஏன் தான் வாழ்ந்தோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு மறு திருமண வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும். ஏன்னா பதினொன்றாம் இடம் தான் இரண்டாம் திருமணத்திற்குரிய இடம். அந்த இடத்த ஏழாம் இடம் திருமண ஸ்தானத்திலேருந்து குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக அடுத்து ஒரு திருமண வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள், பிரகாசமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். இப்படி பார்த்தீங்க அப்படின்னா குரு இருந்த இடம் அற்புதமான இடம் விருச்சிக ராசிக்கு. அதே மாதிரி பார்க்கக்கூடிய இடங்களும் ரொம்ப சூப்பரான இடம். அப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து விருட்சம் என்றால் மரம். உங்க நம்ம எல்லா ஊர்லேயும் கோயில் இருக்கும். அந்த கோயிலில் விருட்சம் அப்படிங்கிற ஒரு மரம் இருக்கும். அதான் விருட்சம், அந்த கோயிலுடைய விருட்சம் அப்படிம்பாங்க. கோயில் க கட்டின காலகட்டத்திலேருந்து அந்த மரம் இருக்கும். அந்த மரத்தை சுற்றி வழிபட்டாலே நமக்கு ஒரு பலன் கிடைக்கும். வியாழக்கிழமை அப்படி உள்ள மரத்தை சுற்றி வழிபடுங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும். அதே மாதிரி புத்திர பேர் இல்லாதவர்களுக்கு ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த மாதிரி மரங்க ம மரத்தை சுற்றி வழிபடுறது அவ்வளோ விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமை ஆலங்குடி குரு பகவானை தரிசனம் பண்ணுறது, சித்தர் ஆலயங்கள் சென்று வர்றதெல்லாம் ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். சாய்பாபாவுடைய வழிபாடு வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் பண வசதிகளையும் கொடுக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வடக்கே நோக்கி குபேர திசையை நோக்கி இருப்பார். யானை வாகனத்தில் இருப்பார். அவருக்கு மஞ்ச வஸ்திரம் கட்டி அற்புதமாக என்ன செய்யுங்க, கொண்டக்கடலை மாலை போட்டு அர்ச்சனை செய்து வழிபட்டீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகும். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்பது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இதே என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.